புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 63. பொத்தக்கள்ளி புதரோரம் புத்துப்பாறையில் குத்த வைத்து கண்கள் மட்டும் மரித்து போனவராய் எதையோ வெறித்து பார்த்தபடி பித்து பிடித்தவராய் உட்கார்ந்திருந்தார் பேயத்தேவர். கொம்பில் கயிறு சுற்றி தம் போக்கில் மேயவிடப்பட்ட மாடுகள் ராவி ராவி தின்று கொண்டிருந்தன கண்டங்கத்திரிகளுக்கு மத்தியில் முளைத்திருந்த கொளிஞ்சி குலைகளை. ஆச்சு, அந்தா இந்தான்னு 60 நாளாச்சு அழகம்மா செத்து. மறுநாள் புதைக்குழியில் பால் தெளிச்சு வீடு வந்த பிறகும் கடங்காரி செல்லத்தாயி மட்டும் ஆத்தாளுக்காக ஒரு கண்ணிலும் 5 பவனுக்காக ஒரு கண்ணிலும் அழுது தீர்த்தாள். கருமாதிக்கு வந்த மொய்யில் 5 பவுன் சங்கிலி எடுத்து செல்லத்தாயிடம் நீட்ட அவளும் சிவப்பு சரிகை தாளுக்குள் இருந்த சங்கிலியை கண்ணீரோடு கண்ணில் ஒற்றிக்கொண்டு எப்பே உன்னை போல உண்டுமா என்று ஒப்பாரியில் பாராட்டிவிட்டு ஊர் போய் சேர்ந்தாள். பாடையோடும் வரவில்லை, பால் தெளிக்கவும் வரவில்லை மகன். கருமாதிக்கு வந்த காசில் கடன் வசூலித்து கொண்டாள் மகள். எல்லாரும் ஒரு நாளைக்கு சாகத்தான் போறோம் என்று உலக ஆறுதல் சொல்லிவிட்டு கலைந்து போனது சொந்தம். இலவு வீட்டில் போயிட்டு வாரேன் என்று சொல்லக்கூடாது என்பதனால் குடையோடு சேர்த்து கும்பிட்டு விட்டு நகர்ந்து கொண்டது நட்பு. இப்போது தனிமை, வறுத்தெடுக்கும் தனிமை, அனாதை தனிமை எப்போதும் இருக்கிற உலகம்தான். அவருக்கு அப்படி தோன்றவில்லை. பூசணிக்கா உலகம் சுண்டவத்தலாக சுருங்கி போச்சா? மொக்கராசு, முருகாயி உறவுகளைப் போல ஓடிவிடாத ஆடு மாடுகள். இப்போதைக்கு இவ்வளவுதான் அவரது உயிருள்ள உலகம். நிலம், பொண்டாட்டி இந்த இரண்டை தவிர வேறு சம்பவங்களற்ற வாழ்க்கையில் கிராமத்து மனிதனின் மூளையில் நினைவு தப்புவதில்லை. சுக்கு அறியாத கசாயமா? அழகம்மா அறியாத சம்சாரமா? மழை நின்ற பிறகும் இலை சொட்டும் நீராய் கண்ணீரும் நினைவுகளும் சொட்டிக்கொண்டே இருந்தன. வெந்நீர் ஊற்றி குளிக்கும்போது பார்த்துக்கிட்டே பாசாங்கு பண்றவ தேய்ச்சி விடுறது, என் முதுகுதான் எனக்கு எட்டலையே என்று கூப்பிட்டால், உனக்கு முதுகு மட்டுமா எட்டலை, மூளையும் தான் எட்டலை என்று சிரிச்சு கேலி செய்யும் சிரிக்கியாச்சே. கருமாத்தூர்காரன் பத்திரிக்கை வச்சிருக்கான், செய்முறைக்கு காசில்ல என்று குட்டி போட்ட பூனை மாதிரி அவளை சுற்றி சுற்றி வந்தால் முணுமுணுத்து கொண்டே அடுக்குப்பானை உருட்டி அரிசிக்குள் புதைத்து வைத்திருக்கும் 5ஓ 10ஓ எடுத்து சிரித்து கொண்டே நீட்டுகிற சிறுவாட்டுக்காரியாச்சே.